ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்வடி. இந்த ஒன் வயசு வீடியோ எதுக்குன்னு முதலே சொல்கிறேன். ஃபைனலாக நம்ம இவ்வளோ வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு பிறகு நமக்கு you tube லேருந்து இன்கம் வந்துடுச்சு. ஸோ அது என்ன அமௌண்ட்டுங்கிறத நான் வீடியோ கடைசி தான் சொல்லுவேன், ஓகேவா? ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண, என்னையும் உங்களில் ஒருத்தனாக நினச்சி சப்போர்ட் பண்ண என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோடய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும். கண்டிப்பாக எனக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இருந்துச்சு. உங்களையும் நான் மறக்கக்கூடாதுல்ல. ஸோ என்னோடய ஸ்ட்ரீட் பாய்ஸாக இருக்கட்டும், என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும். ஸ்கூல் ஃப்ரெண்டுன்னு சொன்னோடனே எனக்கு ஒரு நண்பன் இருக்கான். நான் ஒரு கை சூப்புற வயசுல இருந்து டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் என் கூடவே இருந்த என்னோடய நண்பன் இப்போ வரைக்கும் என் கூடவே இருக்கிறான். ஸோ அவனை பற்றி பேசணும், தனியாக ஒரு வீடியோவே போடணும். ஸோ அவன் என்னோடய லைஃபுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்னு தான் சொல்லணும். என்னோடய எல்லா விஷயங்களுக்கும். உன்னால் அது முடியாது இது முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் உன்னால் அது முடியும், இதை பண்ணு, இதை செய், நான் அவன் கூட இருக்கிறேன், என் நண்பன். அவனை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடலாம், ஓகேவா? ஸோ நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த மாதத்தோட ரெவின்யூ இருபத்தி ரெண்டாயிரரூவா சம்திங் வந்து, ஓகேவா? இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா நம்மளோட யூடியூபோட ஃபஸ்ட்டு பேமெண்ட் கிரெடிட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மகிழ்ச்சியான தருணத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல நானும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். தொடர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். ஆர்வடி ரமேஷ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன நண்பா, வரட்டா? டியூட்டிக்கு போகணும். பாய்.